பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 109. ஸோ இந்த பக்கவாதத்திற்கான பயிற்சிகளில் விரல்களுக்கு உண்டான எக்ஸசைஸில் அடுத்து விரல் பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் தான் மடியுது, அடுத்து மடிய மாட்டுது, அதுக்கு என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் கிரிப்பர், இது ஈஸியாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங் எல்லா இதுலையுமே கிடைக்கும். இதை எடுத்து நல்லா ஃபுல்லாக வச்சுக்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே இருக்க ஸ்ப்ரிங்கில் வந்து தேவையான அளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்கு நிறைய வேணால் நிறைய வச்சுக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு இதை நல்லா மெல்ல இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ரேஞ்சு ஃபுல்லாக வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க ஸ்ப்ரிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொண்டுட்டு போகும். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை தடவை பண்ண முடியுமோ இங்கே இருக்கிற நாபில் வந்து இப்படி பண்ணிங்கன்னா இந்த கிளிக் கிளிக்னு இந்த சவுண்டில் வந்து ஒன்று ஒன்றா எத்தனை நம்பர் போகிறோம் அப்படிங்கிற இங்கே கவுண்டிங் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு இவ்வளோ வரும். அதை வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து இந்த நம்பருக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை செஞ்சோம் அப்படின்னா கை விரல் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும், ஓப்பனிங்க்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ஒரு ஈஸியான விஷயம்தான். இதை திருப்பி திருப்பி நம்ம ரெஸ்ட்ல இருக்க டைம் காலையில் மத்தியானம் சாயந்தரம் திருப்பி திருப்பி பண்ணும்போது அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.